என்ன? என்னாச்சு? என்னாச்சுப்பா? என்ன இருக்காங்க? என்ன இருக்கு? என்னாச்சு? என்னது என்னது இருக்குது கீழே? ஆ, என்ன பண்ணணும்? அம்மா எடுத்து கொடுக்கணுமா? இதுக்கு மட்டும் வருவீங்களே. எங்கே காணோம்? எங்கேப்பா காணோம்? எங்கே இருக்கு? எங்கேப்பா இருக்கு? ஓ, அங்கே போயிடுச்சா? இரு இரு, நவரு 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 நவரு. அம்மாடியோ. ஆ, இருடா. அடே கழுத. அம்மாடியோ. ஆ, ஐயோ, அப்பா. அப்பா அப்பா, என்ன ஆட்டம்! திருப்பி போச்சுன்னா அம்மா எடுத்துட மாட்டேன், சரியா? போச்சு போச்சு. அப்பா, நான் வரணுமா? நான் வரணுமா? சரி, நான் வரேன், நான் வரேன். சரி போ. இப்படி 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 இப்படி. காச்சு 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 காச்சு. ஆமாடியா, என்னால் முடியாது, என்னால் முடியாது. No, நீ போ, நீ போ. உன் வேகத்துக்கெல்லாம் அம்மாவால் முடியாதே. பா, எங்க இடிச்சுக்காதடா, இடிச்சுக்காதடா. ஐயோ, பா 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 பா. அது எப்படி குளிச்சா மட்டும் எனர்ஜி வந்துருமோ? அப்பா, இல்லையே. ஷோ சோ சோ சோ, அதான் பறக்குதுடா வீடு. டேய், அது என்ன குளிச்சா மட்டும் நீ இப்படி இருக்க? ஏ, இங்க பாருடா, மற்ற நேரத்தில் தூங்குறவன் தூங்கிட்டே இருக்க. ஏன் ஜோக்குட்டி? அப்புறம் இன்னொன்று, ஆக்டிவானா காது வேற குடஞ்சிட்டே இருக்க. இப்படி, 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 இப்படி. சரி, கேட்ச். அப்பா, அப்பா, அப்பா. என்ன ஒரு எனர்ஜி! போச்சு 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 போச்சு. அப்பா, துள்ளல் தானோ. ஐயோ, இடிச்சுக்காத ஜோக்கிட்டி. இங்க விட, இதெல்லாம் ஊடா, இடிச்சுக்காத, சரியா? ஆ, போச்சு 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 போச்சு.
அப்பா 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 அப்பா. ச்சே. ஜோகுட்டி, உன்னை யாருக்கா தத்து கொடுத்துடலாமா? ஜோபையா, உன்னை யாருக்கா தத்து கொடுத்துடலாமா? இங்க வாங்க வாங்க, இவனை யாராவது தூக்கிட்டு போங்களேன். இவனை தூக்கிட்டு போங்களேன். ஜோகுட்டி, உன்னை யாருக்கா தத்து கொடுத்துருவாம்மா? ஆ, உன்னை யாருக்கா தத்து கொடுத்துருவா? என்னென்னடா பண்ணுற? எடுக்க முடியலையா? ஆ, உன்னை யாராவது தத்து கொடுத்துருவா நானு? ம், நீ போறியா யாருக்கு முடியாது? ஆ, போக மாட்டே. தங்கப்பிள்ளை போ. நீ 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 வெரி வெரி பேட் பாயாக இருக்க. அதனால இனிமேல் நீ எனக்கு வேணாம். உன்னை வச்சுட்டு அம்மாவால் சமாளிக்க முடியல. ஆ, நீ வேணாமே. நீ போ, நீ போ, யாருக்கிட்டையாவது போ. ஐயோ டேய் தங்கப்பிள்ளை, வா வா, அம்மா சும்மா சொன்ன, வா வா, விளையாடலாம். ஓடியா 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 ஓடியா, கேட்ச் கேட்ச் கேட்ச். அப்பா அப்பா, ஐயோ, இந்தா. ம் ம் ம். ஆ, பிடிச்சிக்க பிடிச்சிக்க. அப்பா, போய் விளையாடு போ. புடி, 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 புடி. எங்கேயா இடிச்சுக்காத, சரியா? இங்க பாரு, இப்பதான் நெத்தியில காயம் ஆறுது. ஜோக்கிட்டி, இங்க பாரு, இப்படி இடிச்சு தான் நீ நெத்தியில புண்ணு ஊ. இப்போ மறுபடியும் எடுக்கணுமாம்மா? ஆ சரி போ, டயர்ட் ஆகிட்ட பாரு, போய் படு போ. தண்ணி குடிக்கிறியா? வா, தண்ணி குடிக்கியா? வா போ, தண்ணி குடிக்கலாம் போ.